My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது பல்லி. இந்த பல்லி பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். வீடுகளில் எல்லா இடத்துலையும் இருக்கும். இதோடைய வகை வந்து கிட்டத்தட்ட 6000 வகை இருக்குது. இதை கடவுளாக வழிபடுறாங்க. இதை பற்றி மேலும் விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க சொல்கிறீங்க? பல்லியில் வந்து 6000 வகை இருக்குது. அதில் நம்ம பார்க்கக்கூடியது ஓணை, ஓணான், அரணை, உடும்பு, முதலை, இவையெல்லாம் அதோடைய அடக்கம்தான். பாம்பு உள்பட அது ஊர்வனன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வருது. அதுக்கு அடுத்தது இதில் என்ன ஒரு இதுன்னா, இந்த பல்லி வந்து வீட்டில் இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்றது ஒரு சிலருடைய கேள்வி. வீட்டில் பல்லி இருக்கிறது நல்லது. இதுக்கு அதோட இந்த பல்லி வந்து கடவுளாக வழிபடுறாங்க. இந்தியாவில் நம்ம காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயிலில் பார்த்திங்கன்னா அந்த பல்லி ஒரு சிற்பம் இருக்கும். அதை தொட்டு வணங்கிட்டு போவாங்க எல்லோரும். ஏன்னா அந்த பழைய காலத்துலேருந்து பல்லியை கடவுளாக வழிபடக்கூடிய வழக்கம் நம்முடைய முன்னோர்கள்ட்ட இருந்திருக்குது. இது நாங்கள் பைத்தியத்தனமாக இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, இது இங்கிலாண்ட்லேயும் இருந்திருக்குது. அவங்களையும் ஒரு சிலர் அதை வழிபடுறாங்க. புரியுதுங்களா? ஆக இந்த வழிபடக்கூடிய பழக்கம் அவங்ககிட்ட இருந்திருக்குது. அதுக்கு அடுத்தது இது வந்து உணவாக பயன்படுத்தப்படுகிறது. இது உணவாக பயன்படுத்தும் போது இந்த உடும்பு, அதாட்டம் முதலை, இதெல்லாம் வந்து உணவாகவும் பயன்படுத்தப்படுது. அதோட தோலையும் பயன்படுத்தப்படுது. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இதோடைய உணவாக பயன்படுத்துறது, கடவுளாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கடுத்தது நம்ம வீட்டில் பல்லி இருந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்னும் போது நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, இது வந்து கெட்டதுங்க, இது வந்து வீட்டில் இருந்தனால கெட்டது. ஒரு சிலர் அதை கொல்றதும் உண்டு. அது செய்யறது முதல் தப்பு. ஏன்னா வீட்டில் பல்லி இருக்கணும் அப்படின்றது ஒரு சம்பிரதாயத்தில் இருக்குது. அதனால் ஒருத்தவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அவங்க சொன்னது, வீட்டில் பல்லி இருந்தால்தான் அந்த வீட்டில் குழந்த பிறக்கும், அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அறிவியல் பூர்வமான உண்மை இல்லை, அனுபவபூர்வமான உண்மைன்னு யாருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால் பல்லி வீட்டில் இருந்ததுன்னா அங்கே பூச்சிகள் இருக்கும். பூச்சிகள் இருந்ததுன்னா அங்கே பூச்சிகள் வாழக்கூடிய இடம் இருந்ததுனாக்கா அங்கே குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால தான் இதை பல்லியை வந்து நம்ம கடவுளாக வழிபடுறது மட்டும் இல்லாமல் அதை வீட்டில் கம்பல்சரி ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இருக்கணும், அதை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கமும் இருக்குது. புரியுதுங்களா? அதுக்கடுத்து இப்போ நிறைய பேர் பல்லி சாப்பாட்டில் வந்துன்னா செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் காமிச்சிட்ருக்குறாங்க. உண்மையிலேயே அப்படி செத்துருவோமா அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேருடைய மனதில் இருக்குது. அதனால தான் அதை கொண்டு வராங்க. உண்மையிலேயே பல்லியை பிடிச்சி சாப்பிட்ற மனிதர்களும் இருக்கிறாங்க, உணவாக சாப்பிடக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. அவங்களாம் யாரும் சாகலை, அவங்க எந்த வாந்தி பேதியும் எடுக்கலை. புரியுதுங்களா? அதனால் அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால் எல்லாத்துக்கும் காரணம் மனசு தாங்க, அது சாப்பிட்றதால ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நண்பர்களுடைய வார்த்தையை நான் கேட்கும்போது எனக்கே அது அதிசயமாக தெரிஞ்சது. அதனால் பல்லியை தயவு செஞ்சு கொல்லாதீங்க, அது வீட்டில் இருக்கிறது நமக்கு நன்மை தான். ஒன்றா பல்லி சொன்னால் சகுனங்கள் அப்படின்லாம் வச்சுக்கிட்டு தலைல விழுந்தா இது, காலில் விழுந்தா அப்படியே, முதுகில் விழுந்தாலாம் அதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. புரியுதுங்களா? நம்பிக்காத மட்டும் பாருங்கள்.
என்ன கதவை திறந்து வச்சிருக்கியா?
இருமா, இப்போ என்ன?